வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஏற்பாட்டில் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் அனுசரணையோடு வடமாகாண கடற்றொழிலாளர்களும் இலங்கையினுடைய ஏனைய கடலோர மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற கடற்றொழிலாளர்களும் இணைந்து வடக்கு மாகாணத்திலே 4 மாவட்டங்களிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு வளங்கள் இருக்கின்றது. அதிலும் அதிக வளமாக இருக்கின்ற எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை, மன்னார் மாவட்டத்தின் வளத்தை பாதுகாப்போம் என்ற தொனிப்பொருளிலே எதிர்வருகின்ற 10ஆம் தேதி 9ஆம் மாசம் 2024ஆம் ஆண்டு மன்னார் மாவட்டத்திலே இலங்கை கடற்றொழிலாளர்களும் வடமாகாண கடற்றொழிலாளர்களும் இணைந்து அமைதி பேரணியாக ஒரு அமைதி பேரணியை மேற்கொண்டு இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கும் கடற்றொழில் அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களுக்கும் மன்னார் வளத்தை பாதுகாக்க கோரும் மகஜர் ஒன்றை நாங்கள் கையளிக்க இருக்கின்றோம். வகையிலே மன்னார் மாவட்டத்திலே மன்னார் மக்களுக்கும் கடற்றொழிலாளர்களுக்கும் பாதிப்பாக இருக்கின்ற இல்மனைட் அகழ்வு, காற்றலை மின்சாரம், வெளிநாட்டு படகுகள் அல்லது இந்திய படகுகளின் சட்டவிரோத தொழில்முறை, அதே போன்று சூழலுக்கும் மன்னார் மாவட்டத்திற்கும் பாதிப்பான பண்ணை முறைகளை நிறுத்த கோரி இந்த அமைதி பேரணியை முன்னிறுத்தி இருக்கின்றோம். இது இலங்கையிலே இருக்கிற ஒட்டுமொத்த மீனவ அமைப்புகளின் ஆதரவை பெற்று முதலிலே வடக்கு மாகாணத்திலே இந்த பேரணி மன்னார் வளங்களை பாதுகாப்போம் என்ற தொனிப்பொருளிலே வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் ஏற்பாடு செய்திருக்கின்றது. இதற்கு தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம் ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று எங்களுக்கு தென்னிலங்கை சகோதர மீனவர்கள் பகுதியிலே இருந்து கிட்டத்தட்ட 13 மாவட்டத்திற்கு மேலிருந்து தென்னிலங்கை மீனவர்கள், மீனவ பெண்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு வடக்கு கடற்றொழிலாளர்களிலே குறிப்பாக மன்னார் மாவட்டத்தை வளத்தை பாதுகாப்பதற்கு அவர்கள் பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்குகின்றார்கள். மன்னாரிலே பல அமைப்புகள் மன்னார் வளத்தை பாதுகாப்பதும் மன்னார் மக்களின் இருப்பை வலியுறுத்தியும் தொடர்ந்து பல போராட்டங்கள் செய்து வந்தாலும் கூட இலங்கை அரசாங்கமும் அல்லது பொறுப்பு வாய்ந்தவர்களும் செவிசாய்ப்பதாக இல்லை. மக்களை எந்த வகையிலே ஏமாற்றி இந்த திட்டங்களை பின்கதவினால் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு துணிப்பிலே இலங்கை அரசாங்கம் இருக்கிறது. இருந்தாலும் கூட இது ஒரு தேர்தல் காலமாக இருந்தாலும் கூட எங்களுக்கு எங்களுடைய உரிமை, எங்களுடைய இறைமை முக்கியம் என்ற தொனிப்பொருளிலே தான் இந்த அமைதி பேரணியூடாக ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் கூட இந்த அமைதி போராட்டத்தை நாங்கள் செய்ய முன்வந்திருக்கின்றோம். எனவே இந்த வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஏற்பாட்டிலே தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் அனுசரணையிலே 10ஆம் தேதி காலை 10 மணி அளவிலே நடைபெற இருக்கின்ற இந்த அமைதி பேரணிக்கு மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற சிவில் அமைப்புகள், புத்திஜீவிகள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் ஏனைய பொதுமக்கள் இது மன்னார் மாவட்டத்தை வளத்தை பாதுகாக்குவதற்காக நீங்கள் ஒன்றிணைந்து இந்த அமைதி பேரணியிலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் சார்பாகவும் நாங்கள் இந்த கோரிக்கையை விடுவதோடு, அதிலும் குறிப்பாக மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதில் கட்டாயமாக கலந்து கொண்டு நீங்கள் அரசுக்கு ஒன்றை மக்களுக்கு ஒன்றை சொல்லாது மக்கள் முன்னிலையிலே வந்து மன்னார் வளத்தை பாதுகாப்பதற்கு மக்களோடு மக்களாக நின்று இந்த திட்டங்களை எதிர்ப்போம் என்ற செய்தியை அந்த பேரணி ஊடாக இந்த ஜனாதிபதிகளுக்கும், தற்போது இருக்கிற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்தில் வர இருக்கிற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, மன்னார் மக்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்ல மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகள், ஏனைய மத தலைவர்கள் ஒன்றுபட்டு இந்த போராட்டத்துக்கு வருமாறு நாங்கள் மீனவ சமூகம் சார்பாகவும் மன்னார் மக்கள் சார்பாகவும் வடமாகாணம் சார்பாகவும் இந்த கோரிக்கையை விடுவதோடு, அதே போன்று எங்களுக்கு தென்னிலங்கையில் இருந்தும் சகோதர மீனவர்கள், மீனவ பெண்கள் இந்த போராட்டத்துக்கு கலந்து கொள்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தபோது வடமாகாண மாகாண சபை தேர்தல்களை நடாத்துவதற்கு உரிய சட்டமூலத்தை கொண்டு வருவதாக இருந்து கொண்டு வரவில்லை, ஏமாற்றி விட்டார் என்றும், சஜித் பிரேமதாசாவுக்கு நாங்கள் ஆதரவளிக்கின்றோம், அவரும் கொண்டு வராட்டி அவரையும் எச்சரிக்கின்றார்கள். இது இன்றைக்கு எச்சரிக்க வேண்டிய நேரமும் இல்லை, எச்சரிப்பை பற்றி கலைக்க வேண்டிய நேரமும் இல்லை. தொடர்ந்து ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இது கூட ஒரு அரசியல் நாடகம் என்பதுதான் எங்களுடைய கருத்து. நாங்கள் அரசாங்கத்தாலே இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு வந்திருக்கின்றார்கள். எனவே அந்த ஏமாற்றங்கள் எங்களுக்கு புதிதல்ல. இந்த முறைகளிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏற்றுமதி செய்யப்படுகிற பல்லாயிரக்கணக்கான கடல் உற்பத்தி பொருட்கள் மூலம் அந்நிய செலாவணியை பெற்றுத்தான் எங்களுடைய நாடு இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள முடியும். எனவே இதை அந்நிய தேசத்துக்கும் அந்நிய நாட்டுக்கும் தாரை வார்த்து இப்படியே இருப்பார்கள் என்றால் எங்களுடைய மீனவர்களுடைய எந்த செயல்பாடும் இந்த அரசாங்கத்துக்கு உகந்ததாக இருக்காது. எனவே இந்த நிலையிலே எதிர்வரும் இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் மீனவ சமூகமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த 10ஆம் தேதி மன்னாரிலே நடைபெற இருக்கின்ற எமது வளங்களை பாதுகாப்போம் என்ற இந்த அமைதி பேரணியிலே மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மீனவ சமூகமும் புத்திஜீவிகளும் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இதிலே பங்கு பெற்றி எமது வடமாகாணத்தே உள்ள அனைத்து மீனவர்களுடைய நலன்களையும் இந்திய ஏகாதிபத்தியத்திலிருந்து எங்களுக்கான ஒரு விடுதலையையும் பெற்றுத்தர அணிதிரளுமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றோம்.